ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மேனேஜர் ராஜ்குமாரின் வீட்டு வாசலில் பைக்கை நிறுத்திவிட்டு இறங்கிய அந்த நடுத்தர வயது நபர் ஹெல்மெட்டை கழற்றி ஹேண்டிலில் மாட்டிவிட்டு முன் வாசலுக்கு வந்தார். வெளியே எட்டி பார்த்த ராஜ்குமாரின் மனைவி பரிமளா, எனக்கு சந்தீப் வந்திருக்காரு என்று கூற செல்போனை அப்படியே டீப்போ மீது வைத்துவிட்டு வாசலுக்கு வந்த ராஜ்குமார், வாங்க சந்தீப் என்று வரவேற்றார். வந்தவருக்கு ஒரு 45-50 வயது இருக்கும். டிப் டாப்பாக உடை அணிந்திருக்கிறார். சாரி சார், உள்ள வந்து பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தேன். நம்ம முகிலன் சார் சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு உங்களை எஸ்டேட் பங்களா வர சொல்லியிருக்காரு. உங்களை நேர்ல பார்த்து ஏதோ பேசணுமாம். யாரு, முகிலன் சாரா?
வியப்போடு கேட்டார் ராஜ்குமார்.
ஆமா. என்ன விஷயம்னு சொன்னாரா?
மெல்லிய ஒரு பதற்றம் அவர் குரலில் பிரதிபலித்தது.
என்ன சார் சொல்ல சொல்றீங்க? நீங்க நல்லவரு, உத்தமரு, எந்த தப்பும் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னா அவர் அதை நம்பவே மாட்டேங்கிறாரு. உங்களுக்கு எதிரான ஏதோ ஆதாரம் எல்லாம் அவர்கிட்ட இருக்காம். என்னை பத்தி அவருக்கு என்ன தப்பான அபிப்பிராயம்? நீங்க பக்கத்து எஸ்டேட் ஓனர் வைஷாகு கூட கூட்டு சேர்ந்து நம்ம முதலாளிக்கு துரோகம் செய்யறதா தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. நானும் திலீபும் எவ்வளவு சொல்லியும் அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. நான் வைஷாக் சார் கூட சேர்ந்து முதலாளிக்கு எந்த துரோகமும் செய்யல. சரி, அது எங்களுக்கு தெரியும், ஆனா அவருக்கு தெரியாது இல்லையா? அவர் இன்னைக்கு வரைக்கும் உங்களை பார்த்ததில்ல, உங்களோட பேசினதில்ல, பழகுனதில்ல. அதனாலேயே நீங்க எப்படிப்பட்டவரு அதெல்லாம் அவருக்கு தெரியாது. என்ன ஆனாலும் நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னு நீங்களே வந்து சொல்லுங்க. தனியாலாம் வர வேண்டாம், அவர் கொஞ்சம் கோபமா இருக்காரு. உங்க மனைவியையும் பையனையும் கூட கூட்டிட்டு வாங்க. அவங்கள பார்த்தாலாவது அவரு கொஞ்சம் சமாதானம் ஆவாருன்னு நினைக்கிறேன். நானும் திலீபோட பங்களாவுக்கு வந்துடுறேன். ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம்? முகிலன் சார் ஓய்வுல இருக்கிறதாவும் பதிலுக்கு பார்த்தசாரதி சார் தான் பொறுப்பை எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்காரு. எனக்கும் மெயில் வந்தது. அதுக்கிடையில உங்களை சந்திச்சு விஷயத்தை கிளியர் பண்ணிக்க ஆசைப்படுறாரு முகிலன் சார். இந்த விஷயம் சாரதி சாருக்கு கூட தெரியாதாம் அப்படின்னு தான் சொன்னாரு முகிலன் சார். சார் இப்போ பங்களால இருக்காரா? இல்ல இல்ல, வந்துட்டு இருக்காராம். நீங்க இதுக்கு முன்னாடி சாரதி சாரையோ முகிலன் சாரையோ பாத்திருக்கீங்களா சந்தீப்? ஒரு மீட்டிங்ல மும்பைல நான் முகிலன் சாரை பாத்திருக்கேன். ஆனா சாரதி சாரை எனக்கு தெரியாது, நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்ல.
நான் ரெண்டு பேருமே பார்த்ததில்ல. அதனால என்ன, சாயந்தரம் நான் முகிலன் சாரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். சாரதி சாரை அப்புறமா தெரிஞ்சுக்கலாம். சரி, சாயந்தரம் சரியா 6 மணிக்கு எஸ்டேட் பங்களாவுக்கு வந்துடுங்க. சரி சந்தீப், நான் வந்துடுறேன்.
சந்தீப் கிளம்பிவிட தன் நெற்றியை பிடித்து யோசனையோடு வருடியபடியே மெதுவாக திரும்பிய ராஜ்குமார்
குளித்துவிட்டு தலைமுடியை துவட்டியபடியே அறையிலிருந்து வெளிப்பட்ட அந்த இளம் பெண்ணை பார்த்ததும் முகம் மலர்ந்தார். குட் மார்னிங் பா. குட் மார்னிங் மா. நீ வீட்டுல தான் இருக்கியாமா? கோயிலுக்கு போயிட்டியோன்னு நினைச்சேன். கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்பா. சந்தீப் அங்கிள் எதுக்காக வந்துட்டு போறாரு? ஏதோ முகிலன் சார் உங்க மேல ஏதோ சந்தேகம் அப்படி இப்படின்னு பேசுறது கேட்டது. நடந்ததை அப்பா கூற, அப்பா தென்னவனை கூட கூட்டிட்டு போக வேண்டாம், அவன் சின்ன பையன், நான் உங்க கூட வரேன். முகிலன் சாருக்கு உங்க மேல ஏதாவது தப்பான அபிப்பிராயம் இருந்தா நான் சொல்லி புரிய வைக்கிறேன். வேண்டாமா தென்றல், நீ வயசு பொண்ணு. சரிதான்ப்பா, ஆனா தென்னவன் சின்ன பையன், எதை பார்த்தாலும் பயப்படுவான். அக்கா, நீ முகிலன் சார் பங்களாக்கெல்லாம் போக வேண்டாம், அவர் அவ்வளவு நல்லவர் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அறையிலிருந்து வெளிப்பட்ட அந்த பையனுக்கு 19 அல்லது 20 வயதுதான் இருக்கும். அது எப்படிப்பா உனக்கு தெரியும்?
ஒரு நொடி யோசித்த தென்னவன்,
சந்தீப் அங்கிள் பேசினதை நானும் கேட்டேன். முகிலன் சார மும்பையில பார்த்ததா சொன்னார்ல, அதெல்லாம் சுத்த பொய். முகிலன் சார் 1-2 தடவை எஸ்டேட் வந்திருக்காராம். அங்க வேலை பாக்குற பொண்ணுங்களை ஏதோ பண்ணிட்டதா சந்தீப் அங்கிள் பையன் தான் சொன்னான். என்னப்பா சொல்ற? முகிலன் சார் இதுக்கு முன்னாடி எஸ்டேட் வந்திருக்காரா? ஆமா, சந்தீப் அங்கிள் பையன் தான் இத பத்தி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அதனால அக்கா நீ எஸ்டேட் எல்லாம் போக வேண்டாம், நான் மட்டும் அப்பா கூட போயிட்டு வரேன். இல்லடா, உனக்கு தைரியம் போதாது. அக்கா, எனக்கு 20 வயசு ஆயிடுச்சு, நான் பெரியவன் ஆயிட்டேன், டிகிரி முடிக்க போறேன். சரிதான், ஆனா எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு. உன்னை விட தைரியசாலி, உன்னை விட பெரியவ, நானே அப்பா கூட போறேன். தென்றல், நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? தென்னவா, முகில் சார் எஸ்டேட் வந்துட்டு போனாருன்றது உண்மைதானா?
தென்னவனின் வார்த்தையில் நம்பிக்கை வராமல் கேட்டார் ராஜ்குமார்.
நான் பார்த்ததில்லை, எனக்கு தெரியாது. ஆனா சந்தீப் அங்கிளுடைய பையன்தான் காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸோட இதை பேசிட்டு இருந்ததை என் காதால நானே கேட்டேன். சந்தீப் அங்கிளும் திலீப் அங்கிளும் தான் போய் முகிலன் சாரை கூட்டிட்டு வருவாங்களாம். அவர் வர்றதும் போறதும் எஸ்டேட்ல யாருக்கும் தெரியாதுன்னு சந்தீப் அங்கிள் பையன்தான் சொன்னான். என்கிட்ட கூட இல்ல, அவனுடைய நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் கிட்டதான் அவன் சொல்லிட்டு இருந்தான். ரொம்ப தற்செயலா நானும் அதை கேட்டேன். அது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப தப்பானவர்னு வேற அவன் சொல்லிதான் எனக்கு தெரியும். முகிலன் சார் எஸ்டேட் வந்துட்டு போறாரா?
மேனேஜரா இருக்கிற எனக்கே இந்த விஷயம் இப்பதான் தெரியுது. ஆமாப்பா, அவர் ரகசியமா வந்துட்டு போறாராம். ஏன் அப்படி ரகசியமா வந்துட்டு போகணும்? இது அவருடைய எஸ்டேட் தானே. அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. அவர் நல்லவரோ கெட்டவரோ எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும். அக்காவை நீங்க பங்களாவுக்கு கூட்டிட்டு போக வேண்டாம், அம்மாவையும் கூட்டிட்டு போக வேண்டாம். சரி சரி. சாயந்தரம் முகிலன் சார் போய் பார்த்து பேசும்போது அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிடும். தென்னவன் மட்டும் என் கூட வரட்டும், அதுதான் நல்லது. இல்லைங்க, தென்றல் வேணா வீட்டுல இருக்கட்டும், நானும் உங்களோட வரேன். எனக்கு என்னவோ மனசுக்குள்ள ஒரு படபடப்பு, பயமா இருக்குதுங்க. என்ன பரிமளா இது, நீயும் தென்றலோட சேர்ந்துக்கிட்டு? நீங்க ரெண்டு பேரெல்லாம் வர வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க. இல்லப்பா, நானும் அம்மாவும் வீட்லயே இருந்தா ஒரே தவிப்பா இருக்கும். நானும் அம்மாவும் உங்க கூட வரோம். ஆனா நாங்க ரெண்டு பேரும் உள்ள வரமாட்டோம். பங்களாக்கு வெளியிலேயே உங்களுக்காக வெயிட் பண்றோம். நீங்க போய் முகிலன் சாரை பார்த்து பேசிட்டு வந்துடுங்க. சரி, உங்க விருப்பம் போல பண்ணுங்க. பரிமளா, எனக்கு தலை வலிக்குது, ஸ்ட்ராங்கா ஒரு டீ எடுத்துட்டு வரியா? சரிங்க. அம்மா சமையல் அறைக்குள் செல்ல, என்னம்மா இன்னைக்கு உனக்கு லீவா? லீவா? என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? லண்டன் குமரகுரு வீட்டுல பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறேன்ப்பா. மாசம் 50,000 ரூபாய் சோலையா எண்ணி தராங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட முடிஞ்சா வந்து கிளாஸ் எடு அப்படின்னு சொல்றவரு எனக்கு லீவு கொடுப்பாரா? காசு மனுஷனை என்னெல்லாம் செய்ய வைக்குதுன்னு பாரு. கோடி கோடியா வீட்டுல கொட்டி கிடக்கு. இந்த ஊர்லயே பெரிய ஸ்கூல்கள்ல ஒண்ணு அவருடைய ஸ்கூல் தான். ஆனா அவர் வீட்டு பிள்ளைங்களை அவர் ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வைக்க மாட்டாரு. வீட்டிலேயே தனியா டீச்சர்ஸ் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. அவங்க ஸ்கூல்ல ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் இல்ல எக்ஸாம்னா மட்டும் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாரு. இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகாட்டி கூட டீச்சர்ஸ் பிரசன்ட் போட்டு வைக்கிறாங்க. எல்லாம் கலிகாலம். பணம் என்ன சொல்லுதோ அதை தான் மனுஷன் பண்றான். அதற்குள் அம்மா டீ எடுத்து வந்து விட, சரிப்பா நீங்க டீ குடிங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். தென்றல் அவளது அறைக்குள் சென்றாள். மாலை 5:45. ராஜ்குமார் அவசர அவசரமாக உடை மாற்றிக் கொண்டிருக்க அறைக்குள் வந்தாள் தென்றல்.
கண்ணாடியில் தெரியும் தென்றலை பார்த்தபடியே,
என்னம்மா வேலை முடிஞ்சு வந்துட்டியா? ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. எதுக்குமா, உங்க கூட வர வேண்டாமா? அதெல்லாம் வேண்டாமா. இல்லப்பா, நானும் உங்க கூட வரேன். சிறு குழந்தை போல அடம் பிடித்தாள் தென்றல். வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, நீ போய் உன்னுடைய வேலையை பாரு.
உங்க அம்மாவும் என் கூட வரேன்னு சொல்லி அடம் பிடிச்சா, முடியாது வீட்லயே இருன்னு சொன்னேன். கோவிச்சுக்கிட்டு கிச்சனுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கா.
அப்போது அழைப்பு மணி ஒலித்தது. யாருன்னு போய் பாருமா. சரிப்பா. வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்த தென்றல் சாத்தி இருந்த முன்வாசலை திறந்தாள். வெளியே வாட்ட சாட்டமான அழகான மிகவும் கண்ணியமான ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். கூலிங் கிளாஸ் அணிந்திருக்கிறான். அவன் பின்னால் சந்தீபும் நிற்கிறார். தென்றலை கண்டதும் கூலிங் கிளாஸை கழற்றி அவளது அழகை அந்த இளைஞன் ரசிக்க லேசாக நெளிந்த தென்றல் சந்தீபை பார்த்தாள். அப்பா இல்லையாம்மா?
இருக்காரு அங்கிள், முகிலன் சார் சந்திக்க கிளம்பிட்டு இருக்காரு. இவர் தான்மா முகிலன் சார், எஸ்டேட் பங்களாவுக்கு போற வழி இதுதான் உங்க வீடுன்னு சொன்னதும் அப்படின்னா ராஜ்குமாரை இங்கேயே பார்த்துட்டு போயிடலான்னு சொன்னாரு. திலீப்பையும் இங்க வர சொல்லிட்டேமா, திலீப் இப்ப வந்துடுவாரு. வாங்க அங்கிள், உள்ள வாங்க. தென்றல் அழைக்க முகிலன் சந்தீப் இருவரும் வீட்டிற்குள் வந்தனர். பிளீஸ் உட்காருங்க. இருக்கைகளை அவள் காண்பிக்க அறையிலிருந்து வெளிப்பட்டார் ராஜ்குமார். ராஜ்குமார் சார், இவர்தான் நம்ம முதலாளியுடைய மகன், இப்போதைய முதலாளி முகிலன் சார். வாங்க சார், உட்காருங்க. அவர் கூற இருவரும் இருக்கைகளில் அமர்ந்தனர்.
அவர்களின் உரையாடலை கேட்டு மெல்ல சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்டார் அம்மா. உடை மாற்றிக் கொண்டிருந்த தென்னவனும் அவனது அறையிலிருந்து வெளிப்பட்டான். தென்றலை விழுங்குவது போல் முகிலன் பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்த அப்பா,
டீ போடுமா என்றார். டீ எல்லாம் எதுவும் வேண்டாம் ராஜ்குமார், உங்ககிட்ட பேசணும், அதுக்காகவே ஓய்வுல இருக்கிறேன்னா உங்களை தேடி வந்திருக்கேன்.
முகிலனின் வார்த்தைகளில் கோபம் தலை தூக்கி நின்றது.
நீங்க எதுக்காக சார் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தீங்க? அதான் சாரதி சாரா? ஆமா, சாரதி கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சு இங்க வந்து எல்லாத்தையும் விசாரிக்க சொல்லி அவரை அனுப்பி வச்சது உண்மைதான். ஆனா அவர் வர்றதுக்குள்ள நானே உங்ககிட்ட நேர்ல வந்து எல்லா உண்மைகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். உங்களால நிம்மதியே போச்சு தெரியுமா? சாரி சார், நான் எந்த தப்பும் பண்ணல. நீங்க அப்படி சொல்லிட்டா நான் நம்பிடுவேனா? சந்தீப்பை பார்த்தான் முகிலன். தன் கையில் இருந்த பெட்டியை டீப்போ மீது வைத்த சந்தீப் அதை திறந்து உள்ளே இருந்த புகைப்படங்கள் சிலதை எடுத்து முகிலனிடம் கொடுக்க அதை ராஜ்குமாரை நோக்கி நீட்டினான் முகிலன். அதை வாங்கி பார்த்த ராஜ்குமாரின் முகம் குப்பென்று வேர்த்தது. சார், நான் வைஷாக் சார சந்திச்சது என்னவோ உண்மைதான். அவர் என்னை கூப்பிட்டு அனுப்புனாரு, நானும் அவரை போய் பார்த்தேன்.
ஆனா நீங்க சந்தேகப்படுற மாதிரி எனக்கும் அவருக்கும் தப்பான ஒரு கூட்டணி கிடையாது.
அவர் சில விஷயங்களை என்கிட்ட சொன்னாரு, ஆனா முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அந்த டைம்ல யாரோ போட்டோ எடுத்திருக்காங்க. இதெல்லாம் என்னால நம்ப முடியாது. நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்கன்றதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். போலீஸ் இப்ப வந்துடும். முகிலன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒரு நடுத்தர வயது நபர் வீட்டிற்குள் நுழைந்தார். வாங்க திலீப், இவர் நல்லவரு, உத்தமரு, நாணயமானவரு, அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னீங்கல்ல, இவருடைய லட்சணத்தை பாத்தீங்கல்ல, இந்த போட்டோஸ பாருங்க. ராஜ்குமார், அந்த போட்டோஸ திலீப் கிட்ட கொடுங்க. ராஜ்குமார் புகைப்படத்தை திலீப்பிடம் கொடுக்க அதை வாங்கி பார்த்த திலீப், என்ன ராஜ்குமார், உங்களை போய் நல்லவர்னு நாங்க நம்பிட்டு இருந்தோம், இப்படி மோசம் போயிருக்கீங்க. சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனா அதை சார் நம்ப மாட்டேங்கிறாரு. இப்ப ஏதோ ஆதாரமும் இருக்கு.
ஆமா, என்கிட்ட பக்கா எவிடன்ஸ் இருக்கு. உங்களை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிச்சாதான் உண்மைகள் வெளியே வரும். எனக்கு கோடிகள் லாஸ் ஆயிட்டு இருக்குது. இது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அப்போது ஒரு போலீஸ் ஜீப் வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய 4-5 காவலர்கள் வீட்டிற்குள் வந்தனர். முகிலனை கண்டதும் அவன் அருகில் மிகவும் பணிவாக அந்த காவலர்கள் வந்து நின்றனர். இவர் மேலதான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், இவர் அரெஸ்ட் பண்ணி விசாரிங்க. முகிலன் எழுந்து கொள்ள, சார் பிளீஸ் சார், ஏதோ தப்பு நடந்திருக்கு. எங்க அப்பா தப்பானவர் கிடையாது. அவர் வேணும்னா வைஷாக் சாரை போய் சந்திச்சிருக்கலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு துரோகம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு. தென்றல் கூற, அதை நீங்க சொல்லலாம், உங்க அப்பா ஆனதால சொல்லலாம். ஆனா அதை நான் நம்பணுன்ற அவசியம் இல்ல. சார் பிளீஸ் சார், எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம். சட்டென்று வீட்டிலிருந்து இறங்கி சென்றான் முகில். அவன் பின்னால் சந்தீப், திலீப் இருவரும் செல்ல காவலர்கள் ராஜ்குமாரை கைது செய்து அழைத்து சென்றனர்.
அம்மா தென்னவன் இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க செய்வதறியாது திகைத்து நின்றாள் தென்றல். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.